Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 money saving tips தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். Practical tips to save money. நம்ம இல்லத்தரசிகள் எப்படியெல்லாம் வீட்டில் இருந்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றது தான் சொல்ல போகிறேன். பணம் சேமிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் சேமிக்க முடியல. எப்படியெல்லாம் நம்ம இல்லத்தரசிகள் பணத்தை சேமிக்கலாம்? சின்ன சின்ன சேவிங்ஸாக நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால சேமிக்க முடியும். ஃபர்ஸ்ட் நான் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து தான் நம்ம சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் ஹவுஸ் கிளீனிங் லிக்விட்ஸ் பொறுத்தவரையும் எடுத்துக்கோங்க, இல்லை வாஷிங் மிஷின் லிக்விட்ஸை பொறுத்தவரையும் எடுத்துக்கோங்க. நான் வாஷிங் மிஷின் லிக்விடை பொறுத்தவரையும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதுவே நீங்கள் வந்து வேறு பிராண்டு, இப்போ ஏரியல், சர்ஃப் எக்ஸல் இந்த மாதிரி பிராண்ட்லாம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக லிக்விடோட ரேட் அதிகமாக தான் இருக்குது. அதை விட புது புதுசாக ஏதாச்சும் பிராண்ட் வந்தது அப்படின்னா அதை விட கம்மியானதாக இருக்கும். அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஹென்கோவும் நல்லா தான் இருக்கும், ஃபேபும் இப்போ நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்குது, ஜென்டில் அதுவும் நல்லா தான் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விலை கம்மியாகவும் வாங்கலாம் வாஷிங் மிஷின் லிக்விட்ஸை பொறுத்தவரையும். இப்போ வீடு துடைக்கிற லிக்விட்ஸ் எடுத்துக்கோங்களேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்மெல்லு பிடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம லிக்விட்ஸ் வந்து சூஸ் பண்ணிப்போம். சரிங்களா? நமக்கு என்ன ஸ்மெல் பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வீடு துடைக்கிற லிக்விட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்போம். அந்த லிக்விட்ஸை நீங்கள் வந்து எந்த இடத்துல கம்மியாகவும் கிடைக்கணும், குவாலிட்டியும் நல்லா இருக்கணும், உங்களுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகாத மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி லிக்விட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பேக்கெட்டாக வாங்குறத விட இந்த மாதிரி 2 கிலோ பேக்கெட்லாம் வாங்கினீங்க அப்படின்னும் போது நமக்கு கொஞ்சம் விலை வந்து கம்மியாகவும் கிடைக்கும். லிக்விடோட பேக்கெட் பாட்டில்ஸில் வாங்குறத விட, பிளாஸ்டிக் பாட்டிலோ பாட்டில்ஸில் வாங்குறத விட இந்த மாதிரி பேக்கெட் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு விலை வந்து ரொம்ப கம்மியான ரேட்லேயும் கிடைக்கும், லிக்விடும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேக்கெட் காலி ஆன உடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீழெல்லாம் வந்து லிக்விட் இருக்கும் இல்லையா, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து துணி துவைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வீட்டில் வந்து ஸ்கூல் ட்ரெஸ்ஸோ இல்லை வேறு ஏதாச்சும் கம்பெனிக்கு போட்டுட்டு போகிற, ஆஃபீஸ் போட்டுட்டு போகிற, இல்லை நம்ம வெளியே எங்கேயாச்சும் புது ட்ரெஸ் போட்டுட்டு போயிருந்தா அந்த புது ட்ரெஸ்ஸை துவைக்கிறதுக்கெல்லாமே இந்த லிக்விடை வந்து இந்த தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். கையில் துவைக்கிற மாதிரி இருந்தால் வெள்ளை வேஷ்டி, வெள்ளை ட்ரெஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் துவைக்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஆலா பாட்டில் 100 ரூபா வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வெளியே கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வெள்ளை ட்ரெஸ், ஸ்கூல் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒயிட் யூனிஃபார்மாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம எங்கேயாச்சும் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை வெள்ளை வேஷ்டிகள் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்க்கு எல்லாமே வந்து இந்த லிக்விடை டேரெக்டாக ஊற்றாமல் ஒரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற வச்சு துவைச்சோம் அப்படின்னா அந்த இருக்கிற கரை கூட வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் என்னென்ன ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லிக்விட்ஸும் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக சோப் விஷயம். சோப்பை பொறுத்தவரையும் என்னை பொறுத்தவரையும் நிறைய பிராண்டடான சோப்ஸ் வந்து ட்ரை பண்ணுவேன். கம்மியாக இருந்தாலும் சரி, விலை அதிகமாக இருந்தாலும் சரி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைப்பேன். அதனால் மோஸ்ட்டாக நிறைய சோப்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா அப்போலோவில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அப்போலோவில் ஆஃபர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து எங்களுக்கு பாயிண்ட்ஸ் இருந்தது. அந்த பாயிண்ட்ஸை வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு இந்த கேரளா சாண்டல் சோப் வந்து இதை வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 இருக்கும். இப்போ வந்து 1 எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் இருந்தால் இது ஃபுல்லாக ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கான்னு பாருங்கள். பாயிண்ட்ஸ் மூலியமாக தான் இந்த சோப்பை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஸோ இதை தான் நான் வந்து லிக்விட்லேயும் சோப்லேயும் சேவ் பண்ணது. அடுத்ததாக கிச்சனுக்கு போயிடலாம். கிச்சனை பொறுத்தவரையும் ஆயில் வந்து ஒரே ஆயில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக ஆயில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஜிஞ்சிலி ஆயில், கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்புறம் பாம் ஆயிலும் யூஸ் பண்ணுங்கள், ரெஃபைண்ட் ஆயில், gold வின்னர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த 4 ஆயிலும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம் சாப்பாட்டுக்கு. ஸோ இந்த 5 ஆயிலும் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா ஆயில் வந்து சீக்கிரமாக காலியாகுது. நமக்கு 2 மாதத்துக்கு மேலேயே வந்து ஆயில் வந்து வரும். அதனால் என்ன அளவுக்கு நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் இப்போ இந்த சாப்பாடுக்கு அப்படின்னும் போது நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. வறுத்துக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல்லும் சரி, அதே மாதிரி கடலெண்ணெயோட ஸ்மெல்லும் அப்படியே இருக்கும். மற்ற ஐட்டம்ஸ்க்கெல்லாம் நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வறுக்கிறதுக்கு நீங்கள் மோஸ்ட்டாக ரிஃபைண்ட் ஆயில், பாம் ஆயில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஆயிலோட யூசேஜும் கம்மியாக இருக்கும், ஆயிலும் ரொம்ப நாளைக்கு வரும், நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சுகர். சுகரில் இந்த வாட்டி நான் என்ன மிச்சம் பண்ணேன் அப்படின்னா ரேஷனில் வாங்கின சுகர் தான். என் பையனுக்கு நாட்டு சக்கரை காலி ஆயிடுச்சு. அதுக்கு பதிலாக நான் யூஸ் பண்ணியிருக்கிறது இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற வெல்லத்தை தான் வந்து அரைச்சி நான் வந்து இந்த வாட்டி நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்கள், வெல்லம் நல்லா தெரியுதுங்களா? வெல்லத்தை அரைச்சி சின்ன சின்னதாக போட்டு இந்த பாட்டிலில் வச்சு இந்த மாதத்துக்கு நான் நாட்டு சர்க்கரை அப்படின்னு வெளியே வாங்கலை, இந்த வெல்லத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு ஒரு 100 ரூபாய் அப்படின்றது லாபமாக இருக்குது இந்த மாதம். பருப்பு வகைகள், இப்போ தோரம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்புலாம் வாங்குறீங்க, உளுத்தம்பருப்பு அப்படின்னா பருப்பையே நம்ம சமைக்க மாட்டோம் இல்லையா? எல்லா பருப்பு கூட ஏதாச்சும் ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா எல்லா நாளும் பருப்பு இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம மோஸ்ட்டாக வந்து பருப்பு குழம்பு வச்சு சாப்பிடுவோம். மற்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து 10 ரூபாய்க்கு சுண்டல் வாங்குறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு 10 ரூபாய்க்கு காராமணி வாங்குறது, இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பருப்போட விலையும் வந்து நமக்கு அதிகமாக தெரியாது. பருப்பும் வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு 2 வாட்டி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வாரத்துக்கு நம்ம துவரம் பருப்பு போட்டு சாம்பார் வச்சுட்டோம் அப்படின்னா பாசிப்பருப்பு போட்டு பொங்கல் வைக்க போகிறோம், ஒரு கடலப்பருப்பு போட்டு வடை சுட போகிறோம். அந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் செய்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பருப்பும் நமக்கு அந்த மாதம் தேவையான அளவுக்கு யூசேஜ் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம வந்து மற்ற காய் எல்லாமே அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சென்னாவாக இருந்தாலும் சரி. அப்புறம் பச்சை பருப்பு ஒரு 10 ரூபாய்க்கு அந்த க்ரீன் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த தோல் உரிக்காத பருப்பெல்லாம் வாங்கி பருப்பு வச்சுக்கலாம். இந்த மாதிரி 10 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கூட சமைச்சிக்கலாம். ஒரு 100 கிராம் வாங்கி கூட அந்த மாதத்துக்கு ஏதாச்சும் குழம்பு வைக்கிறதா இருந்தால் ஒரு 10 ரூபாய்க்கு காராமணி, 10 ரூபாய்க்கு வந்து வெள்ளை சுண்டல், இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ பருப்பும் நமக்கு அதிகமாக செலவாகாது, மற்ற பொருட்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மோஸ்ட்டாக என் பையனோட ஸ்நாக்ஸுக்கும் சரி, என்னைக்காச்சும் ஏதாச்சும் இல்லை அப்படின்னா நம்மளால் செஞ்சு தர முடியாது அப்படின்னா நான் நைட்டே போயிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு சுண்டல் வாங்கிடுது, 10 ரூபாய் காராமணி வாங்கிடுது, ஒரு 10 ரூபாய்க்கு வெள்ளை பட்டாணி வாங்குறது, 10 ரூபாய்க்கு பச்சை பட்டாணி வாங்குறது, அந்த மாதிரி வாங்கி நைட் ஊற வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் ஸ்நாக்ஸுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். பசங்களுக்கு வந்து முட்டை வந்து வேக வச்சு தர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வேஸ்ட் அப்படின்னு ஒரு சில பொருட்கள் இருக்கும். நம்ம வீடை வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சில பொருட்கள் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். அந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் சேமிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாத கடைசியில் பிளாஸ்டிக்கோ ஏதாச்சும் போட்டீங்க அப்படின்னா அட்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், புக்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பழைய ரொம்ப யூஸ் பண்ணாத நமக்கு தேவையே இல்லாத பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வீட்டை க்ளீன் பண்ணி லெட்டர் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் கிடைக்கும். அந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் பணமாக மாற்றிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரியும் இந்த பொருள் வந்து 3 மாதம் வரும், இந்த பொருள் வந்து 6 மாதம் வரும், இந்த பொருள் வந்து 1 வருஷம் தாங்கும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் இருக்கும் இல்லையா? அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் சேமிச்சிங்க பணத்தை அப்படின்னா அந்த பொருளை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை நம்மளால் ரெடி பண்ண முடியும் அப்படின்னா ரெடி பண்ணிக்கலாம். இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்விட்சாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்விட்சு ரெடி பண்ணி வெளியே இருந்து ஆள் கூட்டிகிட்டு வரணும்னா 500 ரூபாய் ஆகும். ஆனால் நாங்களே ரெடி பண்ணிக்கிறதால 15 ரூபாய் ஆச்சு. எனக்கு வந்து கரெக்டாக மிக்சி போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் வந்து போயிடுச்சு. அந்த இடத்துல ஸ்விட்சை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம் நாங்களே, 15 ரூபாய் ஆச்சு. இப்போ ஃபேனோட கண்டென்சர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து காற்றே வராத மாதிரி இருக்குது. ஸோ கண்டென்சர் கொஞ்சம் மாற்றிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான் ஒரு கண்டென்சர். நம்மளே அதை வந்து ஈஸியாக ஃபேனுக்கு வந்து மாற்றிக்கலாம். இதுக்கு நம்ம வெளியே இருந்து ஆள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் வரையும் கேட்பாங்க. ஸோ அந்த ஃபேனோட கண்டென்சராக இருந்தாலும் சரி, ஸ்விட்ச் போர்டில் ஸ்விட்சாக இருந்தாலும் சரி, நம்மளே கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் மிச்சம் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபேனோட செலவெல்லாம் நமக்கு அதிகமாக தான் போட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டைம்லயே நீங்கள் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பணம் வந்து மிச்சப்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கலாம். சின்ன சின்ன வேலைகள் வந்து நம்ம கற்றுக்கிறதால இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு. இதனாலையும் பணம் வந்து நமக்கு மிச்சம் ஆகுது.
தேங்காய் சட்னி அரைச்சக்கப்புறம் இந்த மாதிரி கொப்பரை எல்லாம் நம்ம தூக்கி போடாமல் நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு இல்லை நம்ம தலை குளிச்சா யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
பூஜை ரூமுக்கு வந்து ரொம்ப வந்து அதிகமாக செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் எப்படி இருந்தால் நம்ம வீடும் வாசனையாக இருக்கும், பூஜை ரூமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா விளக்கு வாங்கிக்கிட்டு அது வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு நாள், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நம்ம வந்து ஏற்றி வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஒன்று நீங்கள் வந்து காலையில் 5 மணிக்குள்ளே ஏற்றிக்கலாம், இல்லை சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே ஏற்றிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். தசங்க பவுடர்லாம் நல்லா ஸ்மெல் வரும், அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். ஊதுவத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்கள் தீப் இருக்கு இல்லையா, சாண்டல்வுட், அதை வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான ஊதுவத்தி கூட ஏற்ற வேணாம். ஒரு 2 ஏற்றினாலே வந்து நமக்கு வீடே வந்து ஒரே ஸ்மெல்லாக இருக்கும். ஜிஆர்டிலலாம் போனீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து அந்த பிராண்டில் தான் ஏற்றி வச்சிருப்பாங்க. மங்கள்தீப் சாண்டல்வுட் அப்படின்ட்டு ஒரு பிராண்ட் இருக்கும் இல்லையா, அதில் தான் பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சிருப்பாங்க. ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும் நம்ம உள்ளே போனாலே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடும் வந்து நல்லா நமக்கு வந்து ஒரு ஸ்மெல்லாக இருக்கும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும் நமக்கு. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு சில விஷயங்களாலையும் நமக்கு பணம் அப்படின்றது மிச்சமும் ஆகும், நம்மளால சேமிக்கவும் முடியும். அந்த பூஜை பண்ணுற டைம்ல நீங்கள் ஒரு உண்டியல்ல டெய்லி ஒரு 10 ரூபாய் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க, நம்மளால பணம் மிச்சப்படுத்த முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ஸ். ஸ்கீம்ஸ் மூலயமா நீங்கள் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு பாருங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஏர்னிங் வீட்டில் இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்கீம் மூலயமா எந்தெந்த ஸ்கீமில் போட்டால் எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும், நமக்கு இந்த ஸ்கீம் வந்து எத்தனை வருஷத்துக்கு இருக்குது, எந்தெந்த ஸ்கீமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் நம்மளோட சேமிப்பை அப்படின்றது செக் பண்ணி பார்த்து இதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும். இல்லத்தரசிகள் அவங்க கணவரோட வருமானத்துலேருந்து கண்டிப்பாக மாதம் ஒரு 500 ரூபாய் வச்சு எடுத்து வச்சுக்கிற மாதிரி பார்த்துருங்க. பசங்களுக்கு டியூஷன் ஃபீஸாக கூட நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் தான் வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் சொல்லி தந்துட்டு இருக்கீங்க, டெய்லியும் வீட்டில் நீங்கள் தான் பசங்களுக்கு டியூஷன் மாதிரி எடுத்துட்டு இருக்கீங்க, நம்ம பசங்களை நம்ம தான் படிக்க வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் ஒரு 500 ரூபாய் டியூஷன் ஃபீஸாக கூட நீங்கள் நினச்சி வாங்கிட்டு அந்த பணத்தை ஏதாச்சும் ஒரு ஸ்கீமில் கூட இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்காக சேவிங்ஸை நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தது, பெண் குழந்தைகளுக்காக நான் எப்படியெல்லாம் சேமிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பெண் குழந்தைகளுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு 26 வருஷம் கழிச்சு உங்க பொண்ணுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும் போது கல்யாணத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். gold காயின்ஸை நீங்கள் சேமிச்சிங்கன்னா கல்யாணத்துக்கான நகைகள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 25 சவரன் போடுற மைண்ட் செட்டில் இருக்கலாம், ஒரு 20 சவரன் போடுற மைண்ட் செட்டில் இருக்கலாம், இல்லை ஒரு 50 சவரன் போடுற மைண்ட் செட்டில் இருந்தால் கூட ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னும் போது gold காயின்ஸ் தான் நீங்கள் சேமிச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி கல்யாண டைம்ல இந்த மாதிரி காலேஜ் படிக்கிற டைம்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு 8 வருஷம் கழிச்சு நமக்கு வந்து இந்த பணம் கிடைக்கும். சவரன் gold பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்க இப்போ ஒரு 2 கிராம் வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு 16,000 கொடுத்து வாங்கி வச்சிருப்பீங்க. அப்போ ஒரு 8 வருஷம் கழிச்சு அது ஒரு 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் மாறி இருந்தா கூட உங்களுக்கு அது பெனிஃபிட்டா இருக்கும். ஏதோ ஒரு பணம் வந்து அதுக்கு தேவையான பணமா கூட இருக்கலாம் நமக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா gold ஸ்கீம் மூலியமா நீங்க சேமிக்கிறது. ஸ்கீம் மூலியமா ஏதாச்சும் உங்களுக்கு தேவையான நகைகள் வந்து வருஷத்துக்கு ஒரு 5 சவரன் வாங்கி வைக்கிறது, வருஷத்துக்கு ஒரு 3 சவரன் வாங்கி வைக்கிறது, வருஷத்துக்கு 1 சவரன் வாங்கி வைக்கிறது அப்படின்னு நீங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த கோலை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணி ரீச் பண்ண முடியும். அடுத்ததான் உங்களோட பெண் குழந்தைக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஷேர் மார்க்கெட்லையும் இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ எதுலையாச்சும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு 15 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு தேவையான ஒரு பணம் அப்படின்றது உங்களுக்கு டபுளாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்படியும் நம்ம பெண் குழந்தைங்களுக்காக சேமிக்க முடியும். வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.